ஆமாமா, பூ வாங்கிட்டு போங்கம்மா.
சரி, ரெண்டு முழம் கொடு.
ஐயா வாங்க ஐயா, ஒரு ரூபாய்க்கு ரெண்டு மூணு தரேன்.
நோ பூ. இந்த செருப்பு பாத்துக்க, இந்த வந்துடுறேன்.
என்ன சுத்தி சுத்தி வரான்?
பூ வாங்கிட்டு வந்தீங்களே, என்ன அம்மனுக்கா?
இல்ல, அனுமா இருக்கு.
நீல், நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு பிறகு செல்.
என்னையா?
என்ன பார்த்து அனுமார்னு சொன்ன?
ஆமா ஆமா ஆமா.
நல்லா யோசிச்சு சொல், என்ன நேரா பார்த்து சொல்.
நேர்ல என்ன, சைடுல பார்த்தாலே அனுமார் தான்.
ஓ my God, என்ன பார்த்தா அனுமார்னு சொல்லிட்டு போற? நான் ஒரு ஸ்ரீராமச்சந்திரன் நாயி, உன் கழுத்துல தாலிய கட்டல, என் பேரு மன்மத இல்ல. எம்மா விரலு போச்சே.
ராஜேஸ்வரி,
ஏங்க எப்படி இருந்தது?
ஏண்டி என்னைக்காவது ஒரு தடவை புரிய மாதிரி கேக்குறியா? திடீர்னு வந்த நின்ன எப்படி இருக்குன்னு கேட்டா நான் எதடி நினைக்கிறது?
ஆமா, புருஷன்கார ஆபீஸுக்கு போயிட்டு வந்தா பொண்டாட்டி என்ன கேப்பா? மத்தியானம் விதவிதமா சாப்பாட்டெல்லாம் கொடுத்து அனுப்பினானே, அது எப்படி இருக்குன்னு கேட்க வந்தேன். புடலங்கா, முருங்கக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய்.
ஏ சரி, இப்ப என்ன?
உங்களுக்கு பிடிக்குமேனு முருங்கக்காய் சாம்பார் பண்ணி கொடுத்து அனுப்பினேனே, எப்படி இருந்துச்சு?
பரவாயில்ல,
குருமிளகெல்லாம் நிறைய போட்டு ரசம் பண்ணனே, அது?
நல்லா இல்ல,
இங்க பாருங்க, பரவாயில்லைங்கிறதுக்கும் ஆறு எழுத்துதான், நல்லா இல்லைங்கிறதுக்கும் ஆறு எழுத்துதான். இதுக்கு பரவாயில்லன்னு சொல்லக்கூடாதா?
நல்லாவே இருந்துச்சு.
எது
நீ ஆறு எழுத்தை பத்தி சொன்னியே அது. ஏ மரபதாளம் நின்னுகிட்டு இருக்கியே, குழம்பூத்து.
பக்கத்துல தானே இருக்கு, ஊத்திக்க வேண்டியதானே?
சரி. ஏண்டி அரிசி களையும் போது பார்த்து களையறதுல சாப்பாட்டுல ஏண்டி இவ்வளவு கல் இருக்கு?
என்னது?
சாப்பாட்டுல ஏண்டி இவ்வளவு கல் இருக்குன்னு கேக்குறேன்.
அது சரி, அரிசி பருப்பெல்லாம் ஆகாசத்திலேயே விளையுது. சாப்பிடுற மனுஷனுக்கு ஒரு அறிவு வேண்டாம்?
ஆஞ்சநேயா.
என் அப்பனே ஆஞ்சநேயா, ஆப்டால் அந்த ரதி பொண்ணு என்ன பார்த்து அனுமார்னு சொல்லிட்டா. உன்ன சொன்னா என்ன, என்ன சொன்னா என்ன? உனக்கு கொஞ்சமாவது ரோசம் இருக்கா? ரோசம் இருந்தா உன் பக்தனை இப்படி எல்லாம் சோதிப்பியா?
ஏய், சோதிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல சொரியறதை நிறுத்துறா.
யாரு ஆஞ்சநேயரா பேசுறது?
ஆமாண்டா.
என்ன மரியாதையே இல்ல.
உனக்கெல்லாம் மரியாதை கொடுக்க முடியுமா? என்ன பிரச்சனை சொல்லு.
அது ஒண்ணும் இல்ல ஆஞ்சநேயா, நான் ஒரு பொண்ணை மானசீகமா லவ் பண்றேன். நீ தான் எங்க தெய்வீக காதல நிறைவேற்றி வைக்கணும்.
பெரிய ஸ்ரீராமச்சந்திரன் நீ, அவ பெரிய சீதா பிராட்டி. உங்களுக்காக பல கடலை கடந்து அந்த சஞ்சீவி மலையை போய் நான் தூக்கிட்டு வர்றேன்.
ஏன் உன் பக்தனுக்காக இதை கூட செய்யக்கூடாதா?
ஏய், உன்னா நீ இந்த கோயில் இரு, இல்லன்னா நான் இந்த கோயில் இருக்கேன். ரெண்டு பேரும் ஒரே கோயில் இருந்தோம்னா சரிப்பட்டு வராது.
You two Anjaneya, நீயுமா என்னைய கிண்டல் பண்ற? இப்ப சொல்றேன் கேட்டுக்க, சேலஞ்ச் பண்றேன். இதே சன்னிதானத்துல அந்த பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டல, என் பேரு எம்மா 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 ஓடிடுறேன். ஐயோ ஐயோ ஐயோ, அந்த ரதி பொண்ணு வராள. முதல்ல அனுமார்னு சொன்னா, இந்த கோலத்தோட பார்த்தா பெரிய அனுமார்னு சொல்லுவா. ஐயோ, பின்னாடியே வராளே.
ஆஞ்சநேயா, உன்ன மாதிரியே ஒருத்தன் என்ன சுத்தி சுத்தி வரான். எக்காரணத்தை கொண்டும் நான் அவன் கையில மட்டும் சிக்கவே கூடாது. அதுக்காக தான் நான் உனக்கு வெண்ணையை சாத்த போறேன். ஆஞ்சநேயா, இந்த கற்பூரத்தும் கையில கொடுத்து வேண்டிக்கிறேன். ஆ ஆ என்ன இது சோதனையா இருக்கு ஆஞ்சநேயா? ஐயோ, ஆஞ்சநேயரையே காணுமே. அப்படின்னா நான் என்ன பாக்கியம் செய்தவ? சாட்சாத் அந்த ஆஞ்சநேயரே எனக்கு காட்சி அளிச்சிருக்காரு. ஆஞ்சநேயா, போகும்போது அந்த நெருப்பட்டியை கொண்டு போயிட்டாரு. அதை நினைச்சாதான் ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஏய், உங்க அக்கா எங்க?
அக்கா கோயிலுக்கு போயிருக்காமா.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இன்னொன்னு அதனை பார்த்தேன், பயந்தே போயிட்டேன். ஏங்க இப்படி ஊஞ்சல்ல உட்கார்ந்து ஆடிட்டு இருக்கீங்களே, இதுங்களை கொஞ்சம் பாத்துக்கங்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
அடியே, ஃபைல பாக்கணும்.
அப்படியே இந்த பயல்களையும் கொஞ்சம் பாத்துக்கங்க.
அம்மா அம்மா நானும் வரேம்மா.
டேய், யாராவது என் பின்னாடி வந்தீங்க கொன்னுடுவேன். ஆ
நீங்க எல்லாம் ஆம்பளைங்க தானே, ஒரு பொம்பளை சொன்னா கேக்குறதா? எந்திரிச்சு போங்களேடா.
ஐயா அப்பானா அப்பாதான்.
அப்பா, அப்பா,
யாரா நீ?
பெத்தப்ப மகனை பார்த்து கேட்கற கேள்வி அது.
பெத்த அப்பனா?
என்ன அப்படி பாக்குற?
நீ என் மக மாதிரி தெரியலையே.
ஒண்ணு ரெண்டு பேர் தெரிஞ்சுன்னா தெரியும், பெத்தது எட்டு.
ஆமா, நீ அம்மா கூட வெளியே போல?
போல நான் இந்த கிழிஞ்ச டவுசர் போட்டுக்கின்னு நான் எப்படி போறது? வேற ஒரு டவுசரும் சட்டையும் எடுத்துட்டா நான் போட்டுன்னு போறேன். இதெல்லாம் அப்புறமேல எழுதிக்கோ. எனக்கு முதல் டவுசரும் சட்டையும் எடுத்துட்டா.
எடுத்துட்டு வரேன்டா, இங்கே இரு.
இன்னும் ரெண்டு பிஸ்கெட் இதுல வைக்கிறது இல்லையா? டவுசர் சட் கொண்டு வந்தியா? நான் அந்த ரூம்ல போய் துணி மாதிரி வந்துடுறேன், அதுக்குள்ள நீ சாப்பாடு எடுத்து. என்ன நான் சொல்றது காதுல விழுந்துதா? என்ன சாப்பாடு எடுத்து வச்சியா?
வரேன்.
அம்மா உன்கிட்ட சொல்லி அஞ்சு ரூபாய் பணம் வாங்கிட்டு வர சொல்லிச்சு. அதை உன் கையில வச்சிருந்தீங்கன்னா என் கைக்கு வராது. எப்போ?
ஏண்டா சாப்பிட்ட விசுவாசத்துக்காக சொல்றேன், சத்தியமா நீ மகன் தானா?
நான் உன் மகன் தான், நான் உன் மகன் தான், நான் உன் மகன் தான். இதத்தான் போயிட்டு வரட்டுமா? டாட்டா.
ம், டாட்டா சொல்லிட்டு போறான்.
ஏங்க அருக்காணி பையன் இங்கேயே வந்துட்டு போறான்.
ம், அருக்காணி மகனா? அப்போ அவன் நம்ம பையன் இல்லையா?
இல்லையே.
ராஜேஸ்வரி, புருஷங்கிற ஸ்தானத்துல இருந்து சொல்றேன், நம்ம குழந்தைங்க எனக்கு அடையாளம் தெரியணும்னா நாளைக்கு காலையில சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்குள்ள இவங்களுக்கெல்லாம் காலில் சூடு போடுறேன்.